மக்களவை தேர்தல் பிரச்சார பணிகளில் சிறுவர்களை பயன்படுத்துவது அரசியல் கட்சியினர் மற்றும் வேட்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தேர்தல் ஆணையத்துக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக எட்டு வாரத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் பிரச்சாரங்கள், பேரணிகள், வாக்கு சேகரிப்பு பணிகளின் போது சிறுவர்களை அரசியல் கட்சியினரும் வேட்பாளர்களும் பயன்படுத்துவது குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது. துண்டு பிரச்சுரங்கள் விநியோகம், கோஷம் போடுவது, பட்டாசுகளை வெடிப்பது, கொடிகளை ஏந்தி செல்வது போன்ற பணிகளுக்கு சிறுவர்களை வேட்பாளர்கள் பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரங்களில் சிறுவர்களை பயன்படுத்துவதை தடுப்பது தொடர்பாக ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர் அகந்த் என்பவர் தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரை விசாரித்த தேசிய மனித உரிமை ஆணையம் தேர்தல் பிரச்சாரத்தில் சிறுவர்களை ஈடுபடுத்தும் அரசியல் கட்சியினர், வேட்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பது குறித்து எட்டு வாரத்திற்குள் ஆணையத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. தேசிய மனித உரிமை ஆணையம் பிறப்பித்துள்ள இந்த உத்தரவை சமூக ஆர்வலர்கள் பலரும் வரவேற்றுள்ளனர்.